Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பராக சுவையான வாழைப்பூ வடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பட்டாணி பருப்பை மட்டும் ஊற வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வடையை ரெடி பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சுவையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த வடை. வாழைப்பூ பொரியல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக நீங்கள் செஞ்சு கொடுத்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 மணி நேரம் பட்டாணி பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறின அந்த பட்டாணி பருப்பை ஒரு மிக்சரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வடை பிடிக்கும்போது உதிராமல் நல்லா வரும். பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2, கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கியது, உப்பு தேவையான அளவு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 2 பொடி பொடியாக கட் பண்ணது, வாழைப்பூவும் நறுக்கி தண்ணியில் வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொன்று போட்டு நம்ம கலந்துக்கலாம் வடைக்கு. ஸோ வாழைப்பூவை நம்ம எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு மடல்லையும் இருக்க வாழைப்பூவில் ஒரு ஸ்டெம் மாதிரி ரொம்ப திக்காக ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துருங்க. அதே மாதிரி கிளாஸியாக ஒரு லேயர் இருக்கும், அதையும் எடுத்து தூர போட்டுருங்க. அதோடு சேர்த்து போட்டிங்க அப்படின்னா கசப்பாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக அதை எடுத்துருங்க. ஒரு பூ நம்ம இந்த வடைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மீடியம் சைஸ் பூ தான் இது. பார்த்திங்கன்னா பொறுமையாக நம்ம பிரிக்கணும். பிரிச்சுட்டு இதில் இருக்க அந்த ஸ்டெம் மாதிரி இருக்குது இல்லையா, அதை நம்ம எடுத்துடலாம்.
நீ தான் தள்ளி.
அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களாக எடுத்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வடையை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
கண்ணாடி மாதிரி இருக்கிறது காமிங்க.
வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. கையில் க்ளீன் பண்ணும்போது ஆயிலோ ஏதாவது தடவிக்கோங்க, இல்லைன்னா கருப்பாக நம்ம கையில் ஒட்டிக்கும். அதை கட் பண்ணும் போதும் அதே மாதிரி தான். ஸோ அதனால் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு டிப் உங்களுக்கு. ஸோ டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம், ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு. வாழைப்பூ அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ ஒரு மிக்சரில் நம்மளுடைய வடைப்பருப்பை போட்டுக்கலாம், அதாவது பட்டாணி பருப்பு போட்டு 1 2 நம்ம அரைச்சிக்கலாம். அது கூடயே பூண்டு தோல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு இதை போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்தது தான் அந்த பேஸ்ட் நம்ம காமிச்சோம் இல்லையா, அது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது கூட நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம்.
லைட் எடுத்துக்கோங்க.
அதில் இருக்க தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேண்டாம். நம்மளோட பருப்பில் இருக்கிற தண்ணி, வெங்காயத்தில், வாழைப்பூவில் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதும் வடைக்கு. ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருந்துருக்குள்ள தேவையான வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். ரொம்ப வெங்காயம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா உருண்டை பிடிக்க முடியாது. ஸோ பச்சை மிளகாய்களையும் சேர்த்துக்கலாம்.
அந்த பக்கம்
சோம்பு, வடைக்கு தேவையான உப்பு. இது நல்லா கலந்து வேட்டி கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துருக்கும் போது தான் ஒவ்வொரு பக்கமும் வெங்காயமும் சோம்பு உப்பு எல்லாம் நல்லா கலக்கும். நம்ம ஒரு இடத்துல மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா உப்பு ஈவனாக எல்லா இடத்துலையும் பரவாது. ஒரு இடத்துல உப்பு கரிக்கும், ஒரு இடத்துல உப்பே சுத்தமாக இருக்காது.
ஆஃப் பண்ணிட்டவா?
அதனால் இது கண்டிப்பாக நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு மேலாப்பில் நம்ம பிசைஞ்சாவே போதும்.
சொல்லுங்க அடுப்பில்.
ஸோ உருண்டை பிடிக்க வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உருண்டை பிடிக்க வர மாதிரி இருக்கும்போது உருண்டைகளை ஃபஸ்ட்டு வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ பேட்சில் வந்துட்டு எத்தனை வடை போட போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம உருண்டைகளை ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். நம்மளோட வானல் எவ்வளோ சைஸ் இருக்கோ அதை பொறுத்து இதை வந்து நம்ம தீர்மானிச்சுக்கலாம். ஸோ பெரிய வடையாக வேணும் அப்படின்னா ஓரளவுக்கு பெருசாக போட்டுக்கோங்க. இல்லை குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஸோ சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப குட்டியாக பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடையை தட்டி ஆமை வடை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் எண்ணெயில் நல்லா போட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டுருங்க. மீடியம் தணல்லையே வச்சுக்கலாம். போட்ட உடனேயும் அதில் வந்துட்டு பபுள்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா வெந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா பபுள்ஸே இல்லாமல் அடங்கிரும், எண்ணெயோட சத்தமும் அடங்கிரும். லைட்டாக ஃபுல்லாக வெந்த உடனேயும் தான் நம்ம திருப்பணும். நடுவுலலாம் திருப்பணும் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ பபுள்ஸ் எல்லாம் நின்ன வேட்டி நம்மளுக்கே தெரிஞ்சிரும் இந்த வடை வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வடை, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ். ஸோ இந்த மாதிரி பாதி வெந்துடுச்சு அப்படிங்கும்போது பொறுமையாக திருப்பி விடுங்க. ஒரு கம்பியோ அதை வச்சு திருப்பி விட்டுருங்க.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக அந்த பக்கம் வெந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாருங்களேன், ரொம்ப அமைதியாகிடுச்சு. எண்ணெய் ஒரு பபுள்ஸோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தோம்னா நம்மளுடைய வடை எடுக்கும்போது லேஸாக இருக்கும், எண்ணெய் குடிக்காது. ஸோ எல்லா வடையும் நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இது கூட ஒரு தக்காளி சட்னியோ இல்லை சாஸ் வச்சோ இல்லை வந்துட்டு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு மழை பெய்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான வடை செஞ்சு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வராங்க அப்படின்னா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த ஒரு திருப்தி, அவ்வளோதான். ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். 10 பத்தே நிமிஷம்தான், அவ்வளோதான் ஆகும். எண்ணெய் காயிற நேரம், பட்டாணி பருப்பு ஊறுற வர நேரம் தான். மற்றபடி நம்ம பிசைகிறதுக்கோ செய்கிறதுக்கோ அவ்வளோ நேரம் எடுத்துக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Stay tuned for next video.